Taste Daily.
சீசிங் ராஜாவினுடைய என்கவுன்ட்டர் அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு.
சட்டத்துக்கு புறம்பாக நடந்திருக்கக்கூடிய கொலை, ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்னு சொல்லுவோம். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் தவிர இது என்கவுன்ட்டர் கிடையாது.
ஓகே.
இது போன்ற கொடூர குற்றங்கள் செய்த ஒரு குற்றவாளியை கொண்டு வரும்போது இவர்களை ஹேண்ட்கஃப் பண்ணணும், மினிமம் ஹேண்ட்கஃப் பண்ணணும். குறைந்தபட்ச அறிவில்லையா உங்களுக்கு? ஒரே ஒரு கேள்விதான், செல்ஃப் டிஃபென்ஸ் பேசுறதுக்கு முன்னாடி செல்ஃப் ப்ரொடெக்ஷன் பாத்துக்கிட்டீங்களா? நாங்க அவனை ஹேண்ட்கஃப்ல தான் வச்சிருந்தோம், அவனை நாங்க லீடிங் செயின் போட்டு தான் கொண்டு போனோம் என்ற வாதத்தை Arun commissioner police greater Chennai I P S சொன்னாரா சொல்லலையா?
ம்.
நான் அருணுக்கு எச்சரிக்கை,
ஓகே. இந்த மாதிரி சில என்கவுண்டர்ஸ் நடத்தி ரவுடிகளுடைய அட்டூழியத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற இடத்துல இந்த என்கவுன்ட்டர் தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான என்கவுன்ட்டர்
பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு எந்த அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றவர்களாக இருக்கிறார்கள். தவறுகள் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள், அப்பதான் மக்கள் உங்களை நம்புவார்கள். யார் பக்கம் அரசு நிக்க நிற்கிறது? இது போன்ற சட்ட மீறல்களில் ஈடுபடுகின்ற காவல்துறை அதிகாரிகளுடன் மட்டும்தான் இது நிக்குது. நேர்மையாக செயல்படுகின்ற காவல்துறை அதிகாரிகள் பக்கத்துல அவங்க போறதில்லை என்று நல்ல காரணம். அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சி ரவுடிஸுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை நிறுத்தி கொண்டோம்.
ரீசெண்டா என்கவுன்ட்டர் பண்ணப்பட்டவர்களும் கைது செய்யப்படுவதற்கு முன்னாடி வரைக்கும் ஆளும் அரசாலேயோ அல்லது பிற அரசியல் கட்சிகளாலேயோ பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்களா? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் People's Watch மூவ்மெண்டினுடைய தலைவருமான திரு ஹென்றி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள என்கவுன்ட்டர் விவகாரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார். சார், இப்போ ஆஹ் இப்போ வந்துட்டு முக்கியமா சீசிங் ராஜாவினுடைய என்கவுன்ட்டர் அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு.
வணக்கம்.
ஆந்திராவில இருந்து கைது செய்யப்பட்டு வந்தவர் இப்போ சென்னையில வச்சு இப்போ என்கவுன்ட்டர் பண்ணப்பட்டிருக்கிறார். அதற்கு வந்து போலீஸ் தரப்பு காரணங்களும் இருக்கிறது. சோ இதுல உள்ளார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட முதல் பார்வை எப்படி இருக்கிறது இந்த என்கவுன்ட்டர் பத்தி?
ஆஹ் இது யாருக்கும் தமிழ்நாட்டுல சந்தேகமே இருக்காது. என்கவுன்ட்டர் சாவுகள் சட்டத்துக்கு முரணான சம்பவங்கள் என்பதை நிலைநாட்டி பிடிக்கக்கூடிய அமைப்புகளை சார்ந்தவன் நான். ஆகவே இந்த என்கவுண்டரும் அது போன்ற சட்டத்துக்கு புறம்பாக நடந்திருக்கக்கூடிய கொலை, ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்னு சொல்லுவோம். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் தவிர இது என்கவுன்ட்டர் கிடையாது.
ஓகே ஓகே. ஆனா இப்போ இந்த இந்த விஷயத்துல வந்து தற்காப்புக்காக அவங்க சுட்டது அப்படிங்கிற வகையில அந்த விஷயம் சொல்றாங்க. ஆஹ் அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது ஆயுதங்க அங்க பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களால தாக்க முய முயன்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு தற்காப்புக்காக இது நடத்தப்பட்டதாக சொல்லப்படுவதில் நீங்க என்ன சந்தேகிக்கிறீங்க?
இது மட்டும்தான் எப்பொழுதும் அவங்களால சொல்ல முடியும். காரணம், சட்டத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாதுகாப்பு வந்து நாங்கள் செல்ஃப் டிஃபென்ஸ்ல செய்தோம்னு சொல்லுவது. நான் கேட்பது, ஐபிஎஸ் அதிகாரியாக நீங்கள் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற கொடூர குற்றங்கள் செய்த ஒரு குற்றவாளியை கொண்டு வரும்போது புதிய பிஎன்எஸ்எஸ் சட்டம் வந்த பிறகு இவர்களை ஹேண்ட்கஃப் பண்ணணும், மினிமம் ஹேண்ட்கஃப் பண்ணணும், இல்ல லீடிங் செயின் போட்டு மேஜிஸ்ட்ரேட்ட பர்மிஷன் கேட்டு லீடிங் செயின் போட்டு அவரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற குறைந்தபட்சம் குறைந்தபட்ச அறிவு இல்லையா உங்களுக்கு?
ம்.
பாதுகாப்புக்குரிய நடவடிக்கை எடுக்காமையே நீங்க ஆளை கூட்டிட்டு போறீங்க. இப்படி கொடூர குற்றம் செய்தவரை. இதை எல்லாமே காலையில ஐந்தரை மணிக்கு முன்னாடி தான் நடக்கக்கூடிய சம்பவங்கள். திருவங்கட சம்பவம் அதே மாதிரிதான் நடக்குது, இவருடைய சம்பவம் அப்படிதான் நடக்குது.
ம்.
ஆகவே இதெல்லாம் சாதாரண மக்கள் நம்புகின்ற ஒரு சம்பவம் கிடையாது, அவர்களுடைய வாதங்கள் கிடையாது. அதற்கு மாறாக எங்களை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை. எங்களை நியமனம் செய்தவர்கள் என்ன சொன்னார்களோ அதை செய்யக்கூடிய, எஜமான்கள் சொன்ன விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக நான் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் பொறுப்பெடுத்திருக்கிறேன் என்று ஒரு ஆளும், இன்னொருவர் அதே பொறுப்பு எனக்கு கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்று கொடுத்தார்கள் என்று இன்னொருவரும் கொண்டு செல்லுகின்ற ஒரு நாடகம் என்பதை மிக வருத்தத்துடன் பொறுப்புடன் கூற கடமைப்பட்டிருக்கு.
ஓகே. இதுல இப்ப நீங்க சொல்லும் பொழுது முன்னாடி திருவேங்கடம் என்கவுன்ட்டர் அந்த மாதிரி இருக்குன்ற பொழுது நான் அப்படியே கம்பேர் பண்ணும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் இந்த என்கவுண்டருக்கும் தொடர்பில்லை அப்படிங்கிறது வந்து காவல்துறை தரப்புல இன்னைக்கு சொல்லப்பட்ட தகவலாக இருக்கிறது. அதை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது
அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை.
நேற்று வரைக்கும் அவர்கள் சொல்லியது, இந்த சீசிங் ராஜா வந்து நாங்கள் பிடிப்பது வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்குல பிடிச்சோன்னு சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு என்கவுன்ட்டர் முடிப்பாடு ஒரே வழக்கில் ரெண்டு பேர் என்கவுண்டரா என்று வந்தவுடன் அவரை இல்ல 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 நாங்க வந்து நார்த் ஜோன்ல இல்ல சவுத் ஜோன்ல நாங்க பிடிச்சோம்னு சொல்றாங்க.
ம்.
காவல்துறை கஸ்டடியில் இருக்கக்கூடியவர்களை வந்து எது வேணுமானும் அவங்க மாத்தி மாத்தி சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால், இது நீலாங்கரை என்ற ஒரு இடத்தை அவங்க பிக்ஸ் பண்ண காரணத்தினால இதை சவுத்துன்னு சொல்லிடுறாங்க. அவன் ஒரு ஒரு குற்றவாளியா இருக்கக்கூடிய காரணத்தினால கண்டிப்பா அவருக்கு ஒரு பெண்டிங் கேஸ் குற்ற நீலாங்கரை ஏரியால இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்க நீலாங்கரையை ஜஸ்டிஃபை பண்றதுக்காக இதை பண்ணியிருப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவர்களுடைய முரண்பாடை பாருங்கள் என்று கூறுகிறேன்.
ம்.
ஒரே ஒரு கேள்விதான், செல்ஃப் டிஃபென்ஸ் பேசுறதுக்கு முன்னாடி செல்ஃப் ப்ரொடெக்ஷன் பாத்துக்கிட்டீங்களா?
ஓகே.
நாங்க செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கு நாங்க ஃபுல்லி ஆர்ம்டா போனோம், நாங்க அவனை ஹேண்ட் கஃப்ல தான் வச்சிருந்தோம், அவனை நாங்க லீடிங் செயின் போட்டு தான் கொண்டு போனோம் என்ற வாதத்தை அருண் Commissioner police greater Chennai I P S சொன்னாரா சொல்லலையா?
ம்.
சொல்லவில்லை என்றால் அவர்கள் வாதத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நான் அருணுக்கு எச்சரிக்கிறேன் எச்சரிக்கிறேன்.
ஓகே.
ஹைதராபாத் சிஓபி இதே போன்றுதான் ஒரு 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 மேகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
ம்.
திஷாவுடைய கேங் ரேப்க்கு பிறகு நான்கு நபர்களை உடனே சுட்டு கொன்ன பிற்பாடு ஹைதராபாத் நகரமே அவருக்கு பின்னே நிற்கக்கூடிய ஒரு ஒரு பாவலை காட்டினார்கள். பூழல் தூவி தூவி அவரை வரவேற்றார்கள். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சிர்புர்கர் கமிட்டியை போட்டு அதை மிஸ்டர் கார்த்திகேயன் ஐபிஎஸ் ஓய்வு பெற்ற ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரணை அதிகாரியாக இருந்த தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனா இருந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களும் அதில் இடம்பெற்று இன்னொரு நீதிபதியும் இடம்பெற்றார்கள்.
ம்.
அவர்கள் இருபத்தி ரெண்டு மார்ச் மாசம் கொண்டு வந்த அறிக்கையில் categorically it is not an encounter, இது வந்து திட்டமிட்டு கொண்டு செல்லப்பட்ட ஒரு கொலை என்பதை அவர்கள் முடிவு செய்தார்கள். இப்போ அது வழக்கு பதிவு செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருண் அவர்களுக்கோ அவருடைய எஜமான்களாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் போன்றவர்களுக்கு நான் கூற விரும்புகிறேன், நாங்கள் காவல்துறையை மதிப்பவர்கள். யாரை மதிக்கிறோம் என்றால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதை, ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சியை பயன்படுத்தக்கூடிய அதிகாரி அதிகாரிகளை நேசிப்பவர்கள், அவர்களை போற்றக்கூடியவர்கள், அவர்களுடன் கடைசி வரைக்கும் நிற்போம் என்பதை கூறுகிறோம். பணி பணி காலத்தில் மட்டுமல்ல, ஓய்வு காலத்திலும் அவர்களுடன் நிற்கக்கூடியவர்கள் நாங்கள். நாங்கள் வெறும் வெறும் அலிகேஷன்ஸ பணி செய்கின்றவர்கள் மேல் நாங்கள் சுமத்துவது கிடையாது என்பது தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டுகளாக தெரியும். சும்மா இன்னைக்கு நேற்று வந்தவர்கள் கிடையாது. நீங்க இன்னைக்கு நேற்று வந்தவர்களாக இருக்கலாம். நாங்கள் நாற்பது ஆண்டுகளும் இதே பணி செய்கிறோம். எங்களுக்கு எதிராக ஒரு கல் யாரும் தூக்கி எறிந்தது கிடையாது. பொறுப்புடன் இருக்கக்கூடியவர்களை போற்றுவோம், பொறுப்புடன் இருக்கக்கூடியவர்களை நேசிப்போம், பொறுப்புடன் பணி செய்கின்றவர்களுடைய கரங்களை பலப்படுத்துவோம். காரணம், நல்ல காவல்துறை நமக்கு தேவை என்ற காரணத்தினால். ஆனால் இது ரொம்ப மோசம், ரொம்ப கடுமையான ஒரு நிலை.
இல்ல, நீங்க பேசும் பொழுதுங்க சார், நீங்க பேசும் பொழுது இடையில சொன்ன விஷயம், நான் பேசிக்கா கேட்கிற ஒரு விஷயம், காவல்துறையினர் உரிய பாதுகாப்போடு போனார்களா, ஹேண்ட்கஃப் போட்டார்களா, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க சொல்லும் பொழுது நான் கொஞ்சம் அந்த ஃபீல்டுல என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் கேட்கிறேன். ஃபீல்டுல இந்த இடத்துல ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும், இந்தந்த இடத்துல என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றலாம் கேட்கும் பொழுது ஹேண்ட்கஃப் போடப்பட்டுதான் இருக்குமா? ஏன்னா அவங்க அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு காட்டணும் அப்படின்ற போது ஹேண்ட்கஃப் கழட்டப்ப கழட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? நான் தெரியாம கேட்கிறேன், மக்களுடைய புரிதலுக்காக கேட்கிறேன்.
அது நம்ம நினைக்கலாம், அவங்க சொல்லலாம். அத அத மக்களுடைய புரிதலுக்காக சொல்றேன். கையை கட்டி அவன் சொல்றதுல வாயாலதான் சொல்ல போறான். அவன் வேற எதையும் செய்ய போறான்.
ம்.
அவனை கூட்டிட்டு போனது ரிக்கவரிக்காக கூட்டிட்டு போனதாக தான் வாதம்.
ம்.
ரிக்கவரி, அந்த ரிக்கவரி எங்க இருக்குன்னு காட்டுவதற்காக தான் போறான்.
சம்பவம் எப்படி நடந்ததுன்றதுக்குள்ளார போகலாம், அது வந்து எங்க வேணுமாலும் காட்டலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவருடைய கைகள் ஏன் ஹேண்ட் கஃப் போட்டு புதிய பிஎன்எஸ்எஸ் சட்டம், அதாவது புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் உங்களுக்கு குடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம், உங்களுக்கெல்லாம் வகுப்புகள் நடத்தி இருக்கிறேன்னு எல்லாம் பீத்தி கொண்டு இருக்கிறார்களே, நீங்கள் ஏன் அந்த உரிய பாதுகாப்பை எடுக்கவில்லை? அவ்வளோ பெரிய கொடூர குற்றவாளியாக இருக்கக்கூடிய அவனை எப்படி லீடிங் செயின் போடாமல் கொண்டு சென்றீர்கள்? இப்படிதான் நீங்கள் ரவுடிகளை ஆஹ் கடைபிடிக்க வேண்டிய, அவர்களை பிடிக்க வேண்டிய ஒரு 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 ப்ரொஃபஷனலிசமோட நீங்க செயல்படுகிறீர்களா என்ற கேள்வி எழும்புகிறது.
இல்ல, இப்போ இப்போ சீசிங் ராஜா பத்தின உங்களுடைய அந்த அவர் பின்னாடி என்னென்ன செஞ்சிருக்கிறார், அவருடைய கடந்த காலங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்றதுல கொஞ்சம் பொருத்தி பார்க்கும் பொழுது இங்க இந்த வழக்கோட சம்போ செந்தில் தொடர்பு படுத்தப்படுகிறார். இப்ப அவர் வந்து இங்க வரணும் அப்படின்ற போது இங்க அவர்களுக்கு எதிராக இருப்பவர்கள் களையெடுக்கப்படுகிறார்கள்ன்ற ஒரு பார்வை ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு? சில அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறப்ப.
நான் வந்து நான் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் கிடையாது.
ம்.
அதுக்குன்னு சம்பளம் வாங்கிக்கிட்டு போலீஸ் துறை இருக்கு, இது அவருடைய பணி. நாங்கள் வந்து சித்திரவதை இருக்கக்கூடாது இல்லாத சமுதாயம் தமிழகத்தில் இருக்க வேண்டும். அதை சமூக நீதி பேசுகின்ற திமுக அரசு கொண்டு வர வேண்டும். அதை அதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை கூட கொண்டு வர வேண்டும். மற்ற கட்சிகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு என்று சொல்லுகின்ற திமுக அரசு அப்படி வித்தியாசங்களை சித்திரவதையிலும் காட்ட வேண்டும். சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வருவதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் இது என்பதை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இதெல்லாம் பேசுகிறோம் தவிர சும்மா அரசியல் தேவைகளுக்காக பேசுபவர்கள் நாங்கள் அல்ல என்பதை பொறுப்புடன் கூற விரும்புகிறேன்.
ம். ஓகேங்க சார். இங்க மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, இப்ப குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை எல்லாம் குறைக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும் பொழுது, அதற்குரிய அழுத்தமும் காவல்துறைக்கு ஏற்படும் பொழுது மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
அதனால்
இந்த மாதிரி சில என்கவுண்டர்ஸ் நடத்தி ரவுடிகளுடைய அட்டூழியத்தை ஒழிக்க வேண்டும், ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற இடத்துல இந்த என்கவுன்ட்டர் தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ்?
அதே வாதத்தை கொஞ்சம் வித்தியாசமா சொல்லி பார்க்கிறேன். மக்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்க கூடாதுன்னு ஆசைப்படுகிறார்கள். லஞ்சம் இல்லாத சமூகம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள்.
ம்.
கல்வித்துறையில லஞ்சம், மருத்துவத்துறையில லஞ்சம், மைன்ஸ் லைசன்சிங்ல லஞ்சம், நீங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல லஞ்சம், பிடிஓ ஆபீஸ்ல லஞ்சம், எங்கே சென்றாலும் லஞ்சம் என்ற ஒரு சூழல் இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்று கூட மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளுக்கு விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் தேவையில்லை. அவர்களையும் நாம் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக போய் சுட்டு விடுவோம் என்று செய்ய தயாராக இருக்கிறார்கள் அந்த அரசு. இது என்ன வாதம்? சட்ட ரூல் ஆஃப் லா என்று சட்டத்தின் ஆட்சின்னு ஒண்ணு வந்த பிற்பாடு நான் சுட்டுதான் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் அதுக்கு பொறுப்பு இந்த ஆட்சி எடுக்க வேண்டும்.
ம்.
அதுக்கு பொறுப்பு இந்த ஆட்சி எடுக்க வேண்டும். ரவுடிகளை யார் பாதுகாக்கிறா? ஓப்பனா கொஸ்டினுக்கு வருவோம்.
ம்.
ரவுடிசத்தை கண்டம் பண்ண இருக்கக்கூடாது என்று முதலாளாக நான் நிற்க தயாராக இருக்கிறேன். அவர்களுக்கு முதல் பாதுகாப்பு யாரு?
ஆளுங்கட்சியினுடைய மந்திரிகள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் சில இடங்கள்ல பாதுகாப்பாக இருக்கிறார்கள், மாவட்ட ஆளுங்கட்சியினுடைய பகுதி செயலாளர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள், எதிர்கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இவர்களை பாதுகாக்கிறார்கள்.
ம்.
ரவுடிஸ் சூஸ் பண்றாங்க, எந்த கட்சிக்கு போனா பாதுகாப்பு அதிகம். நாங்க இந்த கட்சியில மாநில கட்சியோட இருக்கிறத விட தேசிய கட்சியில போய் சேர்ந்தா தேசிய கட்சியினுடைய நண்பராக இருந்தால் எனக்கு பாதுகாப்பு அதிகம் என்று கருதுகின்ற ரவுடிஸும் இன்னைக்கு இருக்கிறார்கள். ஆகவே கட்சிகள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஜீரோ டாலரன்ஸ் ரவுடிசம் என்ற நிலைப்பாடு அவர்கள் எடுக்க வேண்டும். காவல்துறை உங்களுடைய ஏவல் நாய்கள் கிடையாது, அவர்கள் சட்டத்தின்படி அதிகாரம் பெற்றவர்கள். அதனாலதான் நான் சொல்றேன், சட்டத்தின்படி நடக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை நேசிக்கக்கூடிய சக்திகள் நாங்கள், அவருடைய கரங்களை பலப்படுத்தக்கூடியவர்கள். காரணம், அவர்கள் சட்டத்தின் ஆட்சி நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். இது போன்ற அருண் போன்றவர்கள், டேவிட் டேவிட்சன் தேவாசீர்வாதம் போன்றவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆகவேதான் ஷார்ட்கட்ல போறாங்க. திருச்சியில ஒருவர் இருக்கார், வருண் வருண் என்று அவர் இன்னொரு வம்புல மாட்டிக்கிட்டு அதை பத்தி வேற ஒரு அரசியல் கட்சியோட தகராறு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கும் சில நாட்களுக்கு முன்பு துரை என்ற ஒருவரை சுட்டுக் கொன்றார். அவரை எங்க கைதுல எடுத்தார், எங்க கஸ்டடி எடுத்தார்கள், அவருடைய மனைவி பணி செய்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அவரை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்க காட்டுல போய் சுட்ட கதைகள்லாம் மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே சில ஐபிஎஸ் அதிகாரிகள் இது போன்ற என்கவுண்டரை நம்புகின்றவர்களாக இல்லாமல் செயல்படுகிறார்கள். சிலர் Shortcut method, பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு எந்த அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றவர்களாக இருக்கிறார்கள்.
Okay. Okay.
இதை வந்து அரசு எடுத்து காட்டுகிறது, அவருடைய செயல்பாடுகளால் எடுத்து காட்டுகிறது.
Okay. Okay.
பத்து என்கவுன்ட்டர் பண்ணியிருக்கிறேன்னு ரொம்ப பெருமையா குறுக்கு விசாரணை கூறிய கூறிய வெள்ளதுரையை அவர் ஓய்வு பெறுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நாமெல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அம்மா அம்மையார் அமுதா அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணுகிறாங்க, ஹோம் செக்ரட்டரியா சஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த ஆட்சி என்ன பண்ணிருக்கணும்? அமைதியா இருக்க வேண்டாமா? பத்து என்கவுன்ட்டர் பண்ணிருக்கேன்னு சொல்றாரு. உனக்கு தண்டனை மறுப்பு என்பது இல்லை என்றால், இம்பியூனிட்டி இல்லை என்ற அரசா இருந்தால், நேர்மையாக இருக்கக்கூடிய அரசாக இருந்தால், நீங்கள் அவர் பணி அவர் அவருடைய பதவி முடியக்கூடிய அந்த இறுதி நாள் அதை விட்ரா பண்ணிருப்பீங்களா? ரெண்டாயிரத்தி பத்துல அவர் எடுத்துட்டு போன ஒரு என்கவுண்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாதம் செய்து அது இறுதி தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன காட்டுகிறது? இத யார் பக்கம் அரசு நிக்க நிக்கிறது? இது போன்ற சட்ட மீறல்களில் ஈடுபடுகின்ற காவல்துறை அதிகாரிகளுடன் மட்டும்தான் இது நிக்குது. நேர்மையாக செயல்படுகின்ற காவல்துறை அதிகாரிகள் பக்கத்துல அவங்க போறது இல்லை என்றது நல்லா காட்டு.
ஓகே. நான் நிறைவா ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க உங்களுடைய இன்டர்வியூஸ்ல பார்த்திருக்கேன், அரசியலமைப்புலையும் வந்து சட்டத்திலையும் கூட என்கவுன்ட்டர் அப்படிங்கிறதுக்கு இடம் கிடையாது ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க பதிவு பண்றீங்க. அப்போ இந்த என்கவுன்ட்டர் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கிற திரு ஹென்றி அவர்கள் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள், குற்றவாளிகளை திருத்துவதற்கு இல்ல குற்ற சம்பவங்கள் முழுமையாக அகற்றப்படுவதற்கு என்ன வழிமுறைகளை வைத்திருக்கிறார் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இது போன்ற சம்பவங்கள் நடந்து குற்றவாளிகளாக கருதப்படுபவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார்கள்.
ம்.
அந்த சிறைச்சாலைகள் அவர்களை திருத்துகின்ற நிறுவனம், கரெக்ஷனல் ஹோம்ஸ், கரெக்ஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேர் வைக்கிறோம். அந்த கரெக்ஷனல் ஸ்டெப்ஸ் இவங்க என்ன பண்றாங்க, கன்விக்ஷன் ஆனவங்களுக்கு நீங்க கேக் மேக்கிங் கொடுக்குறீங்க, கன்விக்ஷன் ஆனவங்களுக்கு நீங்க பெட்ரோல் பங்க்ஸ் வச்சு கொடுக்குறீங்க, கார்பென்ட்ரி வைக்கிறீங்க, அதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அண்டர் ட்ரையல்ஸா வருகின்ற கிரிமினல்ஸ், ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ நீங்க திருத்துவதற்கு சிறையில் என்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்க? அதை பட்டியலிட முடியுமா? அருண்னால சொல்ல முடியுமா? தேவ தேவ டேவிட்சன் தேவாசீர்வாதம்னால சொல்ல முடியுமா? மாண்புமிகு அமைச்சர் ரகுபதியினால சொல்ல முடியுமா? நீங்க சிறையில என்ன பண்றீங்கன்னா, இவன் இந்த சாதியை சார்ந்தவனா இந்த பிளாக்ல போடு, அவன் அடுத்த சாதியை சார்ந்தவனா இந்த பிளாக்ல போடுன்றதுதான் பிஹெச்டி இன் மர்டர் ஆக்குறது. எங்கன்னா அந்த ஸ்கீம் போடுற இடமே சிறைச்சாலையாக இருக்கு என்பது வெட்கத்தை விட்டு நான் இந்த நேரத்தில் கூறுகிறேன். ஆகவே ஏதோ காவல்துறையை திட்டுவதற்காக பேசுகிறோம் என்றெல்லாம் நான் கூறவில்லை. மாற்று வழிகள் இல்லை. துறை ரீதியாக கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல உங்க ப்ராசிக்யூட்டர்ஸ் எல்லாம் திறமையான ப்ராசிக்யூட்டர்ஸ் வச்சிருக்கீங்களா? நான் கேட்கிற எத்தனை எஸ்பி மர்டர் கேஸ் நடக்கும் போது முன்னாடி வந்து மூன்று மாவட்டங்கள், இப்போ மூன்று மாவட்டங்களுக்கு இருப்பதற்கு ஒரு எஸ்பி இருந்தார். ஒரு முக்கியமான மர்டர் ட்ரையல் நடக்குதுன்னா எஸ்பி நேரடியாக செஷன்ஸ் கோர்ட் நீதிமன்றத்தில் அமர்ந்து அதை பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு எத்தனை எஸ்பி கோர்ட்டுக்கு போறாங்க? எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து யாரோ இன்டெலிஜென்ஸ் சொல்ற வேலையில வைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள் தவிர கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தரமான இன்வெஸ்டிகேஷன் கொண்டு சென்று நம்ம வந்து சாட்சிகளை பாதுகா சாட்சிகளை பாதுகாக்கின்ற வழிமுறைகள் ஏதாவது எடுத்திருக்கிறார்களா? கிடையாது. அப்ப மக்கள் சொல்லுவதற்கு பயப்படுவார்கள்.
ஓகே.
அப்ப இது போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தினால்தான் ரவுடிசத்தை நிறுத்த முடியும். அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சி ரவுடிஸுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை நிறுத்தி கொண்டோம். We have zero tolerance towards corruption சொன்னீங்க. மக்கள் யதார்த்தத்தை பார்த்துட்டாங்க. We have zero tolerance towards PoliceTorture என்று சொல்லுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். நான் கடைசியாக சொல்ல விரும்புவது, உயர் நீதிமன்றம் இதை பார்த்து அமைதியாக இருக்கக்கூடாது. ஏதோ நாங்கள் வழக்கு தொடர்போம், நீங்கள் வழக்கு நட நடத்துபவர்களாக நீதிபதிகளாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இது நிலை இல்லை.
ஓகே.
மிக மோசமான நிலைக்கு நாம் போய் கொண்டிருக்கிறோம். இதை திருத்த வேண்டும் என்றால் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அறுபது பேர் இருக்காங்க.
இன்னைக்கு இன்னும் மூணு பேர் சேர போறாங்க, அறுபத்தி மூன்று பேர். ஒன் நீங்கள் சுயமாக சுவ மோட்டோவாக ஒரு பொது நல வழக்காக இதை எடுத்து நீங்கள் நம்புகின்ற முறையில் உண்மையை வேகமாக தரமான நீதி இதில் பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சி தான் தமிழகத்துக்கு இப்ப தேவை என்பதை வலியுறுத்துகிறேன். மாநில மனித உரிமை ஆணையமும் அதே போல் உடனடியாக சுவமோட்டோவாக நடவடிக்கை எடுங்கள். இலவச சட்ட உதவி ஆணைக்குழு உங்களுக்கும் கஸ்டடியில் இருக்கக்கூடியவருடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நீங்களும் தலையீடு செய்யுங்கள் என்ற கோரிக்கையை நான் மிக மிக பொறுப்புடன் அவர்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். நாங்கள் சித்திரவதைக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டமைப்பை சார்ந்தவர்கள். அந்த கூட்டு இயக்கத்தில் நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போது திமுக கட்சி உறுப்பினராக இருந்தார்கள் என்பதை பெருமையுடன் கூறுகிறேன். காரணம், இது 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 சாத்தான்குளம் சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கூட்டு இயக்கம். ஆகவே இந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக, இந்த கூட்டு இயக்கம் வந்து யாரையோ திட்டுவதை விரும்புகின்ற கூட்டு இயக்கம் இல்ல, மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூட்டு இயக்கம். ஆகவேதான் கேட்கிறோம், இதை திருத்த வேண்டும் என்றால் சைலேந்திர பாபு கொண்டு வந்த நாற்பத்தி ஓரு கைட்லைன்ஸ் சங்கர் ஜிவால் மறந்து விட்டாரா? இல்ல அருணுக்கு தெரியாதா? இல்ல டேவிட் ஆசீர்வாதத்துக்கு டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு தெரியாதா? தயவு செய்து இருக்கக்கூடிய சட்ட ரீதியான வழிமுறைகளை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிளஸ் இது மாதிரி புரோட்டோகால்ஸ மதிக்கக்கூடிய ஒரு அரசாக, இது மாதிரி தவறுகள் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள். அப்பதான் மக்கள் உங்களை நம்புவார்கள். அப்பதான் தவறு செய்கின்ற காவல்துறை அதிகாரிகள் தயங்குவார்கள். இல்லைன்னா இந்த பதினேழு பேர் ஸ்டெர்லைட்ல தப்பிச்சுட்டு போயிருக்கான் பாருங்க, இந்த பதினாறு பேரை சுட்டு சுட்டு கொன்னு போயிருக்காங்க பாருங்க. அந்த பதினாறு பேரை நீங்க எப்படி இன்னும் பாதுகாத்து கொண்டு இருக்கிறீங்க? அதன் மூலமாக என்ன செய்தி கொடுக்குறீங்களே, அதே செய்தி தான் இந்த என்கவுன்ட்டர் மூலமாக தவறு செய்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஸோ இந்த விஷயம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். நிறைவா நீங்க சொன்னதுல இருந்து ஒரு விஷயம் கேட்கணும்னு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்து பாதுகாப்பு கொடுப்பதிலிருந்து மாறணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதுல அந்த வகையில இப்போ ரீசெண்டா என்கவுன்ட்டர் பண்ணப்பட்டவர்களும் ஆஹ் அந்த என்கவுண்டருக்கு முன்னாடி வரைக்கும் ஆளும் அரசா கைது செய்யப்படுவதற்கு முன்னாடி வரைக்கும் ஆளும் அரசாலேயோ அல்லது பிற அரசியல் கட்சிகளாலேயோ பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்களா?
நான் சொல்லல, நான் சொல்லவில்லை. ஆம்ஸ்ட்ராங் வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் என்று காவல்துறை கூறியிருக்கு.
ம் ஓகே.
ஊடகங்கள் அதை அவர்கள் சொல்வதை கூறியிருக்கிறார்கள். ஆகவே எல்லா கட்சிகளும் இது போன்ற ரவுடிகளுக்கு ஆஹ் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், ரவுடிசத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். நான் ஏதாவது போலீஸை மட்டும் சொல்லிடுறேன்னு நினைக்காதீங்க, கட்சிகளை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் சார்ந்து இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சமுதாயத்திலையும் இது போன்ற ரவுடிசத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறி இருக்கு என்ப என்ற விஷயமும் இந்த வழக்கு நாம் கற்றுக்கொள்கிறோம். இது எல்லோரும் மாற வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஏதோ ஒரு ஆளை மட்டும் சுட்டி காட்டி விட்டு நாம் தப்பித்து போக முடியாது. எல்லோரும் பொறுப்புடன் இருக்க வேண்டிய இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் தலையீடு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
ஓகே.
சட்டம் ஒழுங்கு தவறாக போகின்ற ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்பதை மிக பொறுப்புடன் நான் மிக தாழ்மையுடன் அவருக்கு எடுத்து வைக்க கடமைப்பட்டேன்.
கண்டிப்பாகங்க சார். இவ்வளவு நேரமாக பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.